ரோகிணியோட ரெட்டை வேஷம் சீக்கிரமாவே மனோஜுக்கு தெரிய வந்து ரோகிணிய ஓங்கி பலார்னு ஒரு அறை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏன் மீனா, இனிமே நம்மளால கிறிஷ பார்க்க முடியாதுல. அந்த கிறிஷ் ஞாபகமாவே இருக்கு மீனா. எப்பவும் நம்ம கண்ணு முன்னாடியே விளையாடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தானா அவங்க பாட்டி வந்து இனிமே கிறிஷ பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி முத்து சொல்ல, என்னங்க அதையே நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? கிறிஷ என்ன நம்மளால பார்க்க முடியாதா என்ன? அதே ஸ்கூல்ல தான் படிக்க போறான். நமக்கு எப்ப தோணுதோ அப்ப போய் பார்த்துட்டு வரலாங்க. நீங்க அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. ஏங்க அவங்க அம்மா உங்களை ரவுடி பொறுக்கின்னு சொன்னதுனால நீங்க வருத்தப்படுறீங்களா அப்படின்னு மீனா கேட்க, அட போ மீனா, இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு சலிச்சு போச்சு. அதை பத்தியெல்லாம் நான் எந்த கவலையும் படல. ஆனா மீனா, கிறிஷோட வாழ்க்கையில ஏதோ ஒரு மர்மம் மட்டும் மறைஞ்சுக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு தான் சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். எங்கேயோ இருக்க அவங்க அம்மாவுக்கு இங்க என்ன நடக்குதுன்னு எல்லாமே தெரியுது. அப்போ அவங்க அம்மா இங்கதான் எங்கேயாவது இருக்கணும். அதை மட்டும்தான் நாம கண்டுபிடிக்கணும் மீனா. அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோன்னா கிறிஷோட வாழ்க்கையில இருக்க மர்மம் நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல, சரிங்க நாம சீக்கிரமா கண்டுபிடிப்போம், இப்போதைக்கு நீங்க கஷ்டப்படாதீங்க அப்படின்னு மீனாவும் முத்துவும் கார்ல சவாரி பண்ணிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் மீனா ராஜாவும் ராணியையும் ரோட்லயே பாத்துடுறாங்க. என்னங்க என்னங்க கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்களேன், அதோ இருக்காங்க பாருங்க, உங்க அண்ணன் மனோஜ் கடையில அந்த ராஜாவும் ராணியும் தானங்க வந்து ஏதோ வீடியோ காட்டி மிரட்டி அப்பப்ப ஏசி ஃப்ரிட்ஜுன்னு வாங்கிட்டு போறாங்கன்னு சொன்னாரு. கண்டிப்பா நாம என்ன ஏதுன்னு அவங்கள புடிச்சு விசாரிச்சா தெரிஞ்சுடுங்க, முதல்ல வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு மீனா பதட்டத்தோட சொல்ல, அட ஆமா மீனா, ரவி கூட சொன்னா. டேய் அவன் ஒரு முட்டாள் மனோஜ்டா, எப்படியாவது யாருக்கிட்டையாவது ஏமாந்து தொலைய போறான், கண்டிப்பா இதுல உண்மை ஏதோ இருக்கு, நீ கண்டுபிடிச்சு இந்த பிரச்சனையை சரி பண்ணுன்னு சொன்னான். நாம பேசாம இந்த பிரச்சனையை சரி பண்ணி விடுவோம். இவங்க வீடு இந்த ஏரியால தான் இருக்கு போல, நாம இவங்களை பின்னாடியே ஃபாலோ பண்ணுவோம், முதல்ல இவங்க வீடு எங்க இருக்குன்னு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் ராஜாவும் ராணியையும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி அவங்க வீட்டுக்கும் போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல ராஜாவும் ராணியும் வீட்டுக்குள்ள போக பின்னாடியே முத்துவும் மீனாவும் கதவை தட்ட இங்க ராணி கதவை வந்து திறக்கிறாங்க. நீங்களா, நீங்க எதுக்காகங்க இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராணி கேட்க, என்னது நாங்க எதுக்காகவா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போலாம் தான் வந்தோம், உள்ள வரலாமா? இங்க பாருங்க, உங்ககிட்ட பேச எங்களுக்கு விருப்பம் இல்ல, முதல்ல வெளியே போங்க அப்படின்னு ராணி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே முத்து இருந்துகிட்டு, மீனா பாத்தியா மீனா, இந்த வீட்டுக்குள்ள எல்லாமே அப்படியே பள பளக்குதே. ஏய் என்ன மனோஜ் கடையில இருந்து ஓசில எடுத்துக்கிட்டு வந்து எல்லாத்தையும் நீ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியா? எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆமா என்ன வீடியோ, ஏதோ மனோஜ் உங்ககிட்ட தப்பா பேசுனானா என்ன? அவனை நீ தப்பா பேசணும்னு சொன்னா நாங்களாம் நம்பிடுவோமா?
அவனே ஒரு முட்டாள், அவன் எப்படி உன்னை போய் தப்பா பேசுவான் அப்படின்னு உள்ள வந்ததும் முத்து கோவத்தோட பேச உடனே ராஜா இருந்துகிட்டு, இங்க பாருங்க சார், எதுவா இருந்தாலும் நீங்க உங்க அண்ணன் கிட்ட பேசிக்கோங்க, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, இது என் வீடு அப்படின்னு ராஜா சொன்னதும் முத்துவுக்கு கோவம் வந்து ராஜாவோட சட்டையை பிடிச்சி, டேய் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம உன் பொண்டாட்டிய விட்டு நீ சம்பாதிக்க பாப்ப, உனக்கு அசிங்கமா இல்லையா? உன் பொண்டாட்டியவே அவன் தப்பா நடந்துக்கிட்டான்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க, ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி முத்து கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்க உடனே மீனா இருந்துகிட்டு, ஐயோ என்னங்க தயவு செஞ்சு கையை எடுங்க, நாம பேசுறதுக்காக வந்திருக்கோம், உண்மையை தெரிஞ்சுக்க வந்திருக்கோம், நீங்க எதுக்காக இப்போ அவரை போய் அடிக்க போறீங்க? இங்க பாருங்க ராணி, உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீங்க ரெண்டு பேரும் ஏதோ கஷ்டத்துல இந்த ஊருக்கு தேடி வந்தீங்கன்னு அந்த ரோஹிணியும் இவரோட அண்ணன் மனோஜும் உங்களுக்கு வேலை போட்டு கொடுத்தாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் நல்லா தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்களை பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் இருந்தது. ஆனா திடீர்னு எப்படி இப்படி மாறுனீங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு மீனா கேட்க, இங்க பாருங்க மீனா, உங்களை பத்தி எனக்கும் தெரியும் தான், நாங்களும் நல்லவங்க தான். ஆனா உங்க அண்ணன் தான் ஏதோ மூணு லட்சம் ரூபாய் திருடன்னு சொல்லி எங்க ரெண்டு பேர் மேல பழிய போட்டு இப்படியெல்லாம் ஆக்குனதுக்கு காரணமே உங்க அண்ணன் தான். அதனாலதான் எப்படியாவது அவரை பழி வாங்கணுங்கிறதுக்காக நாங்க இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி அவங்க கடையில இருக்க எல்லா பொருளையும் நாங்க எடுத்துக்கிட்டு வரணும்னு நாங்க திட்டம் போட்டோம். நாங்க செஞ்சதுல தப்பே கிடையாது. பணத்தை திருடாமையே எங்க மேல பழிய போட்டாங்கல்ல, ஏழைனா அவங்களுக்கு கேவலமா போச்சா? இந்த ஏழைனா யாருன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராணி பேசிக்கிட்டு இருக்க உடனே முத்து இருந்துகிட்டு, சரி சரி ராணி, உன் வழிக்கே வரேன். ஆமா, பணம் காணாம போன அன்னைக்கு யார் யாரெல்லாம் ஷோரூம்ல இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்க, இங்க பாருங்க சார், நீங்க கேட்கறதுனால நான் சொல்றேன், அன்னைக்கு எல்லாருமே யதார்த்தமா வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தோம். அன்னைக்கு மனோஜ் சார் கூட அந்த கடையில இல்ல. ஆனா அந்த ரோகிணி மேடம் மட்டும் கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க எல்லாரையும் சாப்பிட அனுப்பிட்டு பத்தாதுக்கு நானும் நின்னுகிட்டு இருந்தேன். என்னையும் ஏதாவது டீயோ காஃபியோ வாங்கிட்டு வா, எனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லி என்னை அனுப்பி விட்டாங்க. மறுநாள் பார்த்தா பணம் காணோன்னு சொல்லி எங்க மேல பழிய போட்டு பேசுறாங்க. சொல்லுங்க சார், நாங்க தான் பணத்தை திருடணும்னு என்ன ஆதாரம் இருக்கு? அந்த சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்த்தாலும் எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க எங்க மேல பழிய போடுறதுக்கு என்ன சார் உரிமை இருக்கு? அந்த கோபத்துல தான் சார் நாங்க இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராணி சொல்லிக்கிட்டு இருக்க மீனா இருந்துகிட்டு, என்னங்க இந்த ராணி சொல்றது கேட்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு சந்தேகமா இல்லைங்களாங்க? என்ன சொல்ற மீனா? ஆமாங்க, எல்லாரும் கடையில இருக்காங்க, அவங்களா லஞ்சுக்கு பசி எடுத்தா அவங்களா போக போறாங்க. எதுக்காக இந்த ரோகிணி எல்லாரையும் சாப்பிட அனுப்பணும்? அதுவும் குறிப்பிட்ட நேரத்துல ராணியையும் டீ காஃபின்னு வாங்க சொல்லி அனுப்பியிருக்கணும்? சொல்லுங்க, இந்த இடத்துல தாங்க எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல, அட ஆமா மீனா, எனக்கும் நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் யோசனை வருது. ஒருவேளை அந்த பார்லர் அம்மாவே அந்த பணத்தை திருடி இருக்க கூடாதா? அதனாலதான் எல்லாரையும் அந்த கடையை விட்டு வெளியே அனுப்புச்சா? இல்ல, இந்த உண்மையை கண்டுபிடிச்சுதான் ஆகணும். ராஜா, ராணி என் கூட கிளம்புங்க. சார், எங்க சார் வரணும்? பயப்படாதீங்க, இனிமே உங்க ரெண்டு பேர் மேல பழி வராத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் காட்டி இனிமே மனோஜை நீங்க மிரட்ட வேண்டாம். அதனால நீங்க ரெண்டு பேரும் என் கூட ஷோரூமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவையும் ராணியையும் அழைச்சுக்கிட்டு மீனாவும் முத்துவும் நேரா மனோஜோட ஷோரூமுக்கு போறாங்க. ராஜாவும் ராணியும் முத்து கூட வர்றதை பார்த்ததும் இங்க வாசலிய மடக்கி மனோஜ் இருந்துகிட்டு, டேய் முத்து, என்னடா இதுங்க ரெண்டுத்தையும் நீ கூட்டிட்டு வந்திருக்க? இதுங்க ஏற்கனவே என்னோட மானத்தை வாங்கிட்டு இருக்குதுங்க, பத்தாதுக்குன்னு நீ வேற கூட்டிட்டு வந்திருக்கியா? முத்து, முதல்ல இதுங்க ரெண்டுத்தையும் வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோஜ் கோபத்தோட முத்து கிட்ட பேசிக்கிட்டு இருக்க உடனே முத்து இருந்துகிட்டு, டேய் அவங்க ரெண்டு பேரையும் நான் தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அவங்க மேல பழிய போட்டது ஓன் தப்பு. யாரு திருடினதுன்னு தெரியாம எதுக்காக அவங்க மேல நீ பழிய போடணும்? ஏன்னா இந்த கடையில எத்தனை ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, அவங்க மேல உனக்கு சந்தேகம் வந்ததா? ஏண்டா இவங்க மேல மட்டும் நீ சந்தேகப்பட்ட? டேய் என்னடா அவங்களுக்கே நீ சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? என்ன அப்படி என்ன அவங்க உனக்கு பண்ணிட்டாங்க? இந்த ராஜாவும் ராணியும் தான் நம்பி இந்த கடையில விட்டுட்டு போனேன். இவங்க தான் நைட்டும் பகலும்னு இந்த கடையிலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவங்க தானே பணத்தை திருடி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்ல, டேய் இன்னொரு தடவை ஆதாரம் இல்லாம அவங்க மேல நீ பழிய போடாத, உன் மேல தப்ப வச்சுக்கிட்டு தேவையில்லாம பேசாத, முதல்ல நான் சொல்றதை கேளு. ஆமா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏதாவது உனக்கு கிடைச்சுதா? இல்லடா, அது கிடைச்சிருந்தா நான் ஏன்டா இந்த நிலைமையில இருக்கேன்? யாரு திருடினதுன்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருப்பேன். சரிடா மனோஜ், நான் உன் வழிக்கே வரேன். அந்த பணப்பெட்டி வச்சிருக்கியே, அந்த ரூமை தவிர மற்ற இடத்துலலாம் சிசிடிவி கேமரா இருக்குதானே, அது வேலை செஞ்சதில்ல அன்னைக்கு அப்படின்னு முத்து கேட்க, ஆமாண்டா மற்ற இடம் எல்லாமே கேமரா நல்லாவே வேலை செஞ்சிருக்கு. ஆனா அந்த ரூமுக்குள்ள போறதுக்கு முன்னாடி தாண்டா அந்த கேமராவை ஆஃப் பண்ணிட்டு உள்ள போயிருக்காங்க, மத்தபடி வெளியே எல்லா கேமராவும் வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு மனோஜ் சொன்னதை கேட்டதும் உடனே மீனா இருந்துகிட்டு, என்னங்க அது போதாதாங்க, யார் அந்த ரூம்குள்ள போனதுன்னு வெளியே இருக்க கேமராவை பார்த்தாலே தெரிஞ்சிடுமே. ஆமா மீனா, நீ படிக்கலனாலும் உனக்கு அறிவு இருக்கு. இதோ இருக்கானே இவன் படிச்சும் மூளை கெட்டவனா இருக்கான். டேய் முத்து, என்னடா இவங்க எல்லார் முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்துறியா? இங்க பாரு, நான் படிச்சவன், எனக்கு மூளை இருக்கு, தேவையில்லாம என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காத. டேய் சும்மா இல்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, முதல்ல அந்த சிசிடிவி கேமராவெல்லாம் எனக்கு காட்டு, அதுல நாம செக் பண்ணி பார்ப்போம் யார் அந்த ரூம்குள்ள போனதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல, மனோஜோ இங்க முத்துவையும் மீனாவையும் அழைச்சுக்கிட்டு நேரா இங்க சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பாக்குறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒண்ணு ஒன்னா எல்லாத்தையும் செக் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்க உடனே ராணியோ இங்க பதட்டமா, அண்ணா அங்க பாருங்க, அதோ அந்த ரோகிணி அக்கா தான் என்ன காஃபி வாங்குறதுக்காக அனுப்புனாங்க, பாருங்க அந்த ஷோரூம்ல இருக்க எல்லாரையுமே வெளியே அனுப்புனாங்க, அவங்க மட்டும்தான் அன்னைக்கு இருந்தாங்க, எனக்கு தலைவலிக்குதுன்னு சொன்னாங்க, ஆனா ஷோரூம்குள்ளேயே சுத்தி சுத்தி வராங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராணி சொல்ல, ஆமாங்க பாருங்க ரோகிணி எதுக்காகங்க ஷோரூம்ல சுத்தி சுத்தி வரணும், இல்ல எங்கேயோ இவங்க நகர்ந்து போறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல, இரு மீனா பொறு, இந்த பார்லர் அம்மா அப்படி எங்க தான் போகுதுன்னு பாப்போம், டேய் மனோஜ் உன் பொண்டாட்டிய பாரு நல்லா அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து சொல்லிக்கிட்டு இருக்க, ரோகிணி கடையோட முதலாளி, அவ இந்த கடையை சுத்தி சுத்தி தான் வருவா, அதுக்காக அவளை நீ திருடின்னு சொல்றியா, என் பொண்டாட்டியெல்லாம் அந்த மாதிரி வேலை பண்ண மாட்டா, டேய் ஒழுக்கம் கெட்டவனே வாயை முடிக்கிட்டு அமைதியாரு, முதல்ல அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாரு என்ன நடக்குதுன்னு, உடனே பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல எல்லாருமே சிசிடிவி கேமராவை பார்க்க இங்க ரோகிணியும் அந்த ரூமுக்குள்ள போறதையும் எல்லாரும் பாக்குறாங்க. பாத்தியாடா அந்த ரூம்குள்ள யார் போறது, நல்லா பாரு, அந்த பார்லர் அம்மா தானே, உன் பொண்டாட்டி தானே, நல்லா கண்ணை கழுவிட்டு பாரு அப்படின்னு சொல்லி முத்து சொல்ல, ஆமாண்டா எதுக்காக ரோகிணி இந்த ரூம்குள்ள போகணும், அப்ப கூட நான் அவகிட்ட கேட்டேன்டா நீ ஏதாவது பணம் எடுத்தியான்னு, நான் அந்த ரூம் பக்கமே போலன்னு அப்படியே சொல்லி சாதிச்சாலே அப்படின்னு சொல்லி மனோஜ் குழப்பத்தோட சொல்ல, டேய் இப்போ எதுக்காக நீ குழப்பவாதி மாரி பேசிக்கிட்டு இருக்க, இதுல இருந்து தெளிவா தெரியலையா, ஷோரூம்ல இருந்த எல்லாரையும் வெளி வெளியே அனுப்பிட்டு பார்லர் அம்மா தான் இந்த பணத்தை திருடுற வேலை பார்த்துருக்கு, அதுவும் தலை வலிக்குதுன்னு சொன்ன ஆளு எதுக்காக உக்காந்து ரெஸ்ட் எடுக்கிறத விட்டுட்டு அந்த ரூம்குள்ள போகணும், நல்லா பாரு, இரு இன்னும் கொஞ்ச நேரத்துல உண்மை தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க உடனே இன்னொரு பக்கம் இங்க சிசிடிவி ஃபுட்டேஜ்ல உள்ள போன ரோகிணி வெளியே பணத்தோட வர்றத இங்க மனோஜும் பாத்துடுறாங்க. உன் பொண்டாட்டி அப்படியே உத்தமிங்கிற மாதிரி எல்லாம் பேசுன பாரு, உன் கூடவே பல நாள் திருடிய கூடவே வச்சுக்கிட்டு இருந்திருக்க, உள்ள வெறும் கையை வீசிக்கிட்டு போன பார்லரம்மா கட்டு கட்ட பணத்தோட வெளியே வருது, இதுல இருந்து தெரியல யார் பணத்தை திருடினதுன்னு, அதை விட்டுட்டு உண்மையை கண்டுபிடிக்காம பாவம் கூலிக்கு வேலை செஞ்சவங்க மேல பழிய போட்டு அவங்கள கெட்டவங்கள மாத்தி வச்சிருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ இங்க முத்து கோபத்தோட பேசிக்கிட்டு இருக்க உடனே அங்க ராஜாவும் ராணியும், பாத்தீங்களா சார், நாங்க எவ்வளவோ சொன்னோமே, எங்களை நீங்க நம்பவே இல்லை, உங்க கூடவே இருந்த உங்க பொண்டாட்டி தான் இப்படி ஒரு கேட்கெட்ட வேலையை பார்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு ராணி வந்த கோபத்துக்கு மனோஜ நல்லாவே வெளுத்து வாங்கிட்டு இருக்க உடனே இங்க முத்து இருந்துகிட்டு, டேய் முதல்ல அந்த பார்லர் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு இங்க வர சொல்லு அப்படின்னு சொன்னதும் மனோஜுக்கோ வந்த கோபத்துக்கு இங்க ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ ரோகிணி, எங்க இருக்க? ஏன் மனோஜ் என்னாச்சு, எதுக்காக டென்ஷனா பேசுற? பார்லர்ல தான் இருக்கேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, சரி உன்னை உடனே பார்க்கணும், சீக்கிரமா வா. என்னாச்சு சொன்னாதானே தெரியும். இந்த ராஜாவும் ராணியும் இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனாலதான் உன்னை கூப்பிடுறேன், சீக்கிரமா வா அப்படின்னு மனோஜ் கோபத்தோட பேச கொஞ்ச நேரத்துல ரோகிணி ஷோரூமுக்கு வந்துடுறாங்க. பாருடா பார்லரம்மா என்ன வேகத்துல வருது பாரு அப்படின்னு சொல்லி முத்து பேசிக்கிட்டு இருக்க அங்க இருந்த எல்லாரையும் பார்த்து அதிர்ச்சியோட உள்ள ரோகிணி வராங்க. என்ன மனோஜ், எதுக்காக என்ன இப்படி அவசர அவசரமா வர சொன்ன? ஓ, இந்த ராஜாவும் ராணியும் மறுபடியும் பழைய மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்களா? என்ன ராணி, எதுக்காக இப்போ இங்க வந்திருக்க? உனக்கு ஏற்கனவே பொருளுங்க கொடுத்தது பத்தாதுன்னு இப்போ இங்க வந்து மறுபடியும் வாங்க வந்திருக்கியா? நீ என்னதான் மனோஜை பத்தி தப்பா சொன்னாலும் எனக்கு ஏன் மனோஜை பத்தி தெரியும், முதல்ல இங்க இருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பெரிய நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்க இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த மீனாவுக்கோ கோபம் வந்து, ரோகிணி எதுக்காக இப்போ நீங்க அவங்கள இந்த கடையை விட்டு துரத்துறீங்க? அவங்க மேல எந்த தப்பும் கிடையாது. மீனா, உங்களுக்கு தெரியாது, இவங்க ரெண்டு பேரும் இந்த ஷோரூம்ல இருந்த பணத்தை மூணு லட்ச ரூபாய் பணத்தை திருடி இருக்காங்க. அது தெரிஞ்சுதான் இவங்களை இந்த கடையை விட்டு அனுப்பணும். ஆனா இப்ப மறுபடியும் வந்து மனோஜ் மேல பழிய போட்டு ஒரு ஒரு பொருளா இங்க இருந்து ஆட்டையை போட்டுக்கிட்டு போலான்னு வந்திருக்காங்க. அதனாலதான் இவங்களை இங்க இருந்து அனுப்புறேன். ஆமா, இந்த ஷோரூமை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? நீங்களும் முத்துவும் இங்க இருந்து போங்க, தேவையில்லாம எங்க பிரச்சனையில நீங்க வராதீங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த மனோஜ்க்கு கோவம் வந்து, போதும் நிறுத்து ரோகிணி, இப்போ எதுக்காக நீ முத்துவையும் மீனாவையும் ஷோரூமை விட்டு வெளியே போக சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையா முத்துவுக்கும் மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ணி இங்க ரோகிணி கிட்ட சண்டை போடுறாரு மனோஜ். மனோஜ், நீயா என்னையா இவங்களுக்காகவா சப்போர்ட் பண்ணி என்ன பேசுற? என்ன மனோஜ், போதும், பணத்தை எடுத்தது நீ, திருடினது நீ, ஆனா ஒரு தடவை கூட ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லவே இல்லை. இவங்களையே நான் கேவலப்படுத்தி ராஜாவும் ராணியையும் அவங்க மேல பழிய போட்டு பேசினேன். அப்ப கூட நான் தான் இந்த பணத்தை எடுத்தேன்னு எதுக்காக சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கோபத்தோட ரோகிணிய பேச உடனே ரோகிணியோ, மனோஜ் என்ன மனோஜ் சொல்ற? நானா நான் எதுக்காக பணத்தை எடுக்க போறேன் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரெட்ட வேஷம் போட, போதும், இதுக்கு மேலேயும் நீ வேஷத்தை போடாத, நாங்க எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டோம். இதோ அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் நாங்க எங்க கையில தான் வச்சிருக்கோம். நீ தான் அந்த பணத்தை எடுத்திருக்க. இந்த ரூம்குள்ள நீ போறதையும் பார்த்தோம், நீ வெளியே பணத்தோட வர்றதையும் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கண்ணீர் விட்டு கதறி அழுதுகிட்டு இருக்க வந்த கோவத்துக்கு மனோஜ் ரோகிணிய ஓங்கி பலார்னு ஒரு அறை கொடுக்குறாரு. இது வரைக்கும் உனக்காக தான் சப்போர்ட் பண்ணி கிட்டையும் நான் கெட்ட பேர் வாங்கினேன். கடைசியில உன்னோட லட்சணம் இப்பதானே தெரியுது. சொல்லு, அந்த பணத்தை யாருக்கு எடுத்து கொடுத்த?
உனக்கு அவ்வளோ பெரிய பணம் என்ன தேவைக்கு நீ எடுத்த, உண்மையை சொல்லு அப்படின்னு கோவத்தோட மனோஜ் சொல்ல, மனோஜ் என்னை மன்னிச்சிரு மனோஜ், இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்காம நான் இருக்கக்கூடாது, நான் சொல்லிடுறேன். வித்யாவோட அம்மாவுக்கு திடீர்னு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் அந்த பணத்தை எடுத்து கொடுத்தேன். எங்க நீ கேட்டா கொடுக்க மாட்டியோன்னு சொல்லிட்டு தான் தெரியாம எடுத்து கொடுத்துருக்கேன். அவ திரும்பவும் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கா, அதனால நீ கவலைப்படாத மனோஜ், அவ கொடுத்ததும் உன்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பொய்ய சொல்லி இங்க ரோகிணி தப்பிக்க உடனே இங்க மனோஜ் இருந்துகிட்டு, இல்ல இதுக்கு மேலையும் நீ சொல்றத நான் நம்ப மாட்டேன், இப்பவே நீ வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கொடு, இது உண்மைதானான்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இங்க மனோஜ் சொல்ல, என்ன மனோஜ் நீ என்ன நம்பலையா? இல்ல இனிமேலும் ஒரு காலமும் உன்னை நான் நம்பவே மாட்டேன், உன்னை நம்பி நம்பி ஏமாந்து நின்னது எல்லாமே எனக்கு போதும்.